இங்கே ஒரு குதிரை காருக்குள்ளே ஏதோ பொம்மை மாதிரி ஒன்று இருக்குது. பக்கத்தில் போய் பார்க்கலான்னு பார்க்குது. பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தெரியுது அது பொம்மை இல்லை, ஒரிஜினல் நாய்க்குட்டி தானே. அந்த சின்னோண்டு நாய்க்குட்டி அவ்வளோ பெரிய குதிரையை பயமுறுத்துது.
என்ன இது?
ஏமா இங்க என் தம்பி வந்தானா? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு.
இந்த கிளினிக்கிறார் எந்த ஒரு காரியா இருப்பா?
இங்கே ஒருத்தவங்க நிற்கிற இடத்துல பம்பர மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. சடனாக அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. தூங்கிக்கிட்டு இருந்த பூனை டக்குன்னு சாக்காவி பார்க்குது.
Madam stop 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 please please madam madam please help me.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
இங்கே ஒருத்தவங்க புது பெட்டு வாங்கியிருப்பாங்க போல். ஓப்பன் பண்ணுறப்ப மூஞ்சில் அடிச்சிருச்சு.
இப்ப பாரு,
என்ன ஆனாலும் தான் மூஞ்சில பயம் மட்டும் காட்டாத.
காரை பார்க்கிங் பண்ண போகிறாங்க. பின்னாடி ஏதாவது இருக்கா கரெக்டாக பார்த்து சொல்ல சொன்னால் கரெக்டாக இடித்ததுக்கப்புறம் சொல்கிறாரு. காரை பார்க்கிங் பண்ணுமா இனிமேல் இவரை தான் கூப்பிடணும்.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
அட மலக்குறங்க.
நீ மாட்டான்னு வச்சுக்கோ, உனக்கு டும் டும் இல்ல தண்டனகாதா.
கீழே படிக்கட்டில் இறங்காமல் இங்கேருந்தே ஜம்ப் பண்ணார். காலு தான் உடஞ்சிருச்சு. அமைதியாக படிக்கட்டில் இறங்கி போயிருந்துருக்கலாம்.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. அட பாவிகளா, ஐயோ
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
டென்னிஸ் விளையாடுறப்ப அவுட்டாகி பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி போய் அவுட்டாகி இப்போ தான் பார்க்குறேன்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
இங்கே ஒருத்தவங்க பாக்கெட்டை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது முடியும் சேர்த்து கட் பண்ணிட்டாங்க.
மட்டிக்கினாரு மட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்.
சைக்கிள் ரேஸில் ஜெயிச்சோமா கம்முன்னு இருந்தோமான்னு இல்லாமல் பெல்ட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டாரு.
எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
நான் குறி வச்சா
ஒரு இளவும் உழுவாது.
நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இது மாதிரி வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே ஒருத்தவங்க அமைதியாக உட்காந்துருக்காங்க. எங்கேருந்தோ ஒரு பொருள் தலையில் வந்து விழுவுது.
சும்மா பார்க்க போறோம். காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இங்கே ஒருத்தவங்க ஐஸ் கட்டி போகிறேன்னு சொல்லிட்டு கிளாஸே உடச்சிட்டாங்க.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இங்கே ஒருத்தவங்க காரு வேகமாக ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆப்போசிட் வர கார் மேலே இடித்து சைடில் இருக்க கட்டையில் இடித்து நின்றுச்சு. அவ்வளோ டேமேஜ் ஆகியும் எதுவுமே நடக்காதப்பல போகிறாங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
இங்கே ரெண்டு பேரும் புதுவிதமான விளையாட்டு விளையாடுறாங்க. கடைசியில் என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.